வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ வந்து ஒரு தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். அதில் நம்ம பாலக்கை சேர்த்துடலாம். நல்லா கொதிக்கிற தண்ணியில் இந்த பாலக்கை எப்போவுமே சேர்த்துடணும். இந்த பாலக் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா நல்லா அதை வாஷ் பண்ணிவிட்டு பசு தண்ணியில் இப்போ அதை மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதில் வந்து இந்த ஜீரகம் சேர்த்துருங்க. நான் ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு 2 பச்சை மிளகா சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ணி கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அது ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பூண்டு வந்து ஒரு 5 பல்லு பூண்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வெங்காயம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை நல்லா கிளறிடுங்க. இது பார்த்திங்கன்னா இது ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். சப்பாத்தி, பூரி, பரோட்டா இது எல்லாத்துக்குமே இந்த சைட் டிஷ் நம்ம வச்சு சாப்பிட்லாம். இது இப்போ பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன்.